ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக எட்டு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை அன்று Tirunelveli Manthiramoorthy higher secondary school Tirunelveli town மற்றும் மந்திரமூர்த்தி தொடக்கப்பள்ளி திருநெல்வேலி டவுன் பகுதியில் மதியம் பன்னிரண்டு முப்பது மணி அளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாம்பார் சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், ஊறுகாய் சுமார் நூற்று ஐம்பது நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் Mister Chockalingam, Bharathi Nagar, Tirunelveli. Mister Ramanathan, Bharathi Nagar, Tirunelveli. Missus Kavitha Isakkimuthu, Chennai. Mister Rangasamy, Ponvizha Nagar, Tirunelveli. Missus S Subramanian, Bharathi Nagar, Tirunelveli. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கே சுப்பிரமணியன் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து மூன்று ஆறு ஆறு நான்கு ஏழு இரண்டு. நன்றி, வணக்கம்.